அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. சந்திராவை கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்கே பாரு, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க? ஏன் புருஷனை எதுக்காக நீ மச்சான் மச்சான்னு கூப்பிடுற? யாராவது உனக்கு பணம் கொடுத்து இங்கே நடிக்க சொன்னாங்களா சொல்லு அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே சந்திரா பார்க்குறாங்க. ஐயோ, எனக்கு யாருமே பணம்லாம் கொடுக்கல, உண்மையாகவே மச்சான் என் கூட பழகியிருக்காரு, மச்சான் சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ அஞ்சலி, அவங்க சொல்கிறது எல்லாமே பொய், நான் உங்களை தவிர வேற ஒருத்தவங்களை ஏறெடுத்து கூட பார்த்ததே இல்லை, பொய் சொல்கிறாங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அஞ்சலிக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு, உண்மையை சொல்லு அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இங்கே பாருக்கா, மாமாவை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவோம், போலீஸ் வந்து விசாரிப்பாங்க, விசாரித்து இவருக்கு மெமரி லாஸ் இருக்கா இல்லையான்னு இவங்க அவங்க செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே முரளி டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ, இவன் என்ன இப்படி ஒரு ஐடியாவை கொடுக்குறான், இவன் நம்மளை நல்லா இருக்கவே விட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. என்னை மட்டும் செக் பண்ணால் நான் தான் போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி, நான் உங்களுக்கு துரோகமே பண்ணலை, நான் எப்பவும் பண்ணவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு செவுத்துல அப்படியே முட்டிக்கிறாரு. ஐயோ என்னங்க ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. அப்போ கூட அப்படியே முட்டிக்கிட்டே இருக்காரு. அப்படியே வந்துட்டு போறாரு. இங்கே பாரு அஞ்சலி, இதுக்கும் மேலே நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், நான் எங்கேயாவது போய் சாகிறேன், நான் நான் செத்தாதான் உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி ஓடுறாரு. எல்லாருமே தடுக்கிறாங்க, போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கூட முரளி அப்படியே போறாரு. என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கத்திக்கிட்டே போறாங்க. இருமா வாமா உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உட்கார வைக்கிறாங்க. அவர் ஏதோ கோவத்துல போறாரு, கண்டிப்பா திரும்பி வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க பாட்டி. இல்லை எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, அவர் சாகரன்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு அஞ்சலி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன சித்தப்பா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அவர் வேற கோவத்துல போயிருக்காரு, ஏதாவது பண்ணிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அவனா சாவான், அவனா சாகவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ராகவும் அபியும், இருக்கா இரு, ஒன்றும் இல்லை, வந்துருவாரு, கண்டிப்பாக மாமா வந்துருவாரு, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு ராகவ சொல்றாரு. இல்லையே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க ஃபோன் பண்றாங்க. இங்கே பாருங்க, முரளி தானே அவங்க வீடு தானே? ஆமாம் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஐயோ சித்தப்பா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி, ராகவ், அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போனவுடனே அங்கே டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க. இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர் வந்து ஒரு போஸ்ட் கம்பத்தில் இடிச்சிருக்காரு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் செக் பண்ணிட்டோம், கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அஞ்சலி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ இவருக்கு என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போனவுடனே முரளியை பார்க்குறாங்க. பார்த்தோடனே இங்கே பாரு, நான் எந்த தப்பும் பண்ணல அம்மம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க நீங்கள் என்னை அம்மம்மான்னு கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் எல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. எனக்கு ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. ஆமாங்க உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க. அம்மா நான் எந்த தப்பும் பண்ணலை, அந்த பொண்ணெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களை முழுசாக நம்புகிறேங்க, எனக்கு தெரியும் அந்த பொண்ணை உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அஞ்சலி அப்படி சிரிச்சிட்டே இருக்காங்க. என்ன மாப்பிள்ள ஒன்றும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவருக்கு ஞாபகம் திரும்பி வந்துருச்சு, என்ன அம்மம்மான்னு கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியா மாப்பிள்ள உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ சுந்தரி யோசிக்கிறாங்க, இவன் என்ன பிளான் போட்டிருக்கானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. மாப்பிள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளோ நாள் அஞ்சலி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா தெரியுமா, இப்போ உங்களுக்கு சுய நினைவு வந்துடுச்சு, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது ராகவுக்கும் அபிக்கும். எப்படி ஒரு ஃப்ராடுவன் எப்படி ஏமாத்துறான் பாரு, பாவம் எங்க அக்கா எதுவுமே தெரியாம எல்லாத்தையுமே அப்படி நம்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க, இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. சந்திரா வந்துட்டு, மாமா உங்களுக்கு சரியாயிடுச்சா, இந்தாங்க கோயிலுக்கு போயிட்டு நான் விபூதி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே அஞ்சலிக்கு கோவமா வருது. அப்படியே சந்திராவை அப்படியே தவடியிலே ஒரு ஒரு அடி விடுறாங்க. ஏய் யார் நீ, எதுக்காக நீ பொய் சொல்ற, நீ சொல்றது எல்லாமே பொய் தான், உன்னாலதான் இவருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, சொல்லு யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கத்துறாங்க. அபி ராகவ் எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே அபி யோசிக்கிறாங்க, இதுக்கு மேல இந்த உண்மையை மறைக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் தான் சந்திராவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அபி அதை கேட்ட உடனே அங்க இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன அபி சொல்ற, நீயா நீயா கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆமாக்கா நான் தான் கூட்டிட்டு வந்தேன், இவருக்கு மெமரி லாஸ் இருக்குல்ல, நான் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணேன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா யாராவது ஒருத்தரை கூட்டிட்டு வந்து இப்படி ஒரு நடிக்க வச்சா அது ஒரு மாதிரி ஷாக் ஆகி அவங்களுக்கு எல்லா மெமரியும் ஞாபகம் வந்துடும்னு சொன்னாங்க, அதனால தான் இவங்களை நான் கூட்டிட்டு வந்து நான் நடிக்க வச்சேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி. என்ன அபி இவ்வளோ பெரிய விஷயத்த நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா அவருக்கு குணமானா உங்களுக்கு நல்லா இருக்கும்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருப்பீங்க, அதனால தான்க்கா யார்கிட்டயும் சொல்லாமல் நான் இப்படி ஒரு பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணி வச்சிருக்க நீ, இவ்வளோ நாள் எங்களுக்கெல்லாம் எவ்வளோ டென்ஷன் தெரியுமா, நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை ஏதாவது சொல்லக்கூடாது, சொன்னால் தெரிஞ்சிரும், அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி என்ன அபி நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஆகாஷோட அப்பா எல்லாருமே திட்டுறாங்க. நீ பண்ணதெல்லாம் தப்பு தானம்மா, இவ்வளோ பெரிய விஷயத்த நீ பண்ணியிருக்கியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் நல்லது நினச்சி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ நடிக்க வந்திருக்கியே, நீ உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க.
என்னம்மா சொல்கிறது, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாது. சரி உன்னோட வீட்டுக்காரி எங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க. அவனா அவன் ஒரு ஏமாத்துக்காரம்மா, அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நிறைய அந்த பொ கஷ்டப்படுறவங்களுக்கு நான் போயிட்டு இந்த மாதிரி நடிச்சுலாம் கொடுப்பேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம், நீ ஏன் எதுக்காக யோசிச்சு இப்படி ஒரு முடிவுலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கோவமாக திட்டுறாங்க. உன்னை யார் இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? எவ்வளோ பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கா தெரியுமா? அதுவும் என் வீட்டுக்காரெல்லாம் எவ்வளோ டென்ஷன் ஆனார், எதுக்காக நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் அப்படியே திட்டுறாங்க. இல்லை நான் வேணும்னு பண்ணலை, நான் நல்லதாக தான் நினச்சி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பேச்சை இதோட விட்டுருங்க, ஏதோ அவள் நல்லது தான் பண்ணியிருக்கா, ஒரு வழியாக மாப்பிள்ளைக்கு இப்போது சுயநினைவு வந்துருச்சு, அது போதும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்கிறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அனு ஆகாஷ் அவங்களும் போகிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க. முரளி மட்டும் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. என்னோட எல்லாமே நான் யோசிக்கிறது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே அபி உள்ளே போகிறாங்க. பின்னாடியே ராகவும் போகிறாரு. போன உடனே கேட்குறாரு, எதுக்காக அபி ஏன் நீ இப்படிலாம் பண்ண, ஏன் எல்லா தப்பும் நீ பண்ணனு ஒத்துக்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. இப்போ என்னங்க பண்ணுறது, ஒன்றையுமே அங்கே பண்ண முடியாது. அஞ்சலி அக்காவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. இப்போ சந்திரா மாட்டினா பெரிய பிரச்சனையாயிடும், அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நானும் பண்ண நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. அது எப்படி உங்களை சொல்ல முடியும், ஏற்கனவே உங்கள் அக்காவுக்கு அடிக்கடிக்க கோவம் வரும், நான் இன்னும் உங்கள் மேலே ஏதாவது குறை சொன்னால் பெரிய பிரச்சனையாயிடும், அப்புறம் அவங்க உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க, நான் எதுக்காக அதெல்லாம் பண்ணணும், ஒன்றும் இல்லை, நான் தான் ஒத்துக்கிட்டேன்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, பாட்டி எல்லாருமே சேர்ந்து ஒரு மாதிரி பேசினாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. விடுங்க அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக விடுங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. அபியை பார்த்தோன்னே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, எல்லா பழியும் ஏற்றுக்கிற அபி, எப்படி அபி உன்னால் மட்டும் தான் இதெல்லாம் முடியுமா, எனக்கு ஒன்றுமே புரியல, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் இருக்க, சரியா, ஏ கண்டிப்பாக என்னோட அன்பை நீ புரிஞ்சுப்ப, புரிஞ்சுக்கிட்டோன்னே என்னோட சேர்ந்து நீ வாழணும் அபி, நீ நானும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காரு. நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அந்த முரளி என்னென்ன ட்ராமா போடுறான்னு, அப்பப்பப்பப்பப்பா அவன் நடிக்கிற ட்ராமாக்கு நிறைய அவார்டு கொடுக்கலாங்க, என்ன மாதிரி நடிக்கிறான் பாருங்க. அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டான், அப்படியே வந்துட்டு சுயநினைவு வந்துடுச்சுன்னு சொல்கிறான், என்னென்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே கோவமாக திட்டுறாங்க. அவன் தான் ஒரு ஒரு விஷயமும் பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுறான்னு தெரியுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இனிமே அவனை விடக்கூடாது, அவனை நேராக ஏதாவது ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு, ஆகாஷ், அபி, ராகவ் நாலு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. அப்படியே முரளி நின்றுட்டே இருக்காரு. மாமா உங்ககிட்ட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே போகிறாரு. போனால் கார்டனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு சொல்கிறாங்க, ஆமாம் உங்களுக்கு சுயநினைவு திரும்பிடுச்சா, அப்படியா, உண்மையாவா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம் உண்மையாதான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறது எல்லாமே பொய், நடிக்கிறீங்கன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுச்சா, ஆமாம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த சந்திராவை இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பேச சொன்னது எல்லாமே நீங்கள் தானே, எனக்கு தெரியும். என்னை கார்னர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போ சொல்கிறேன், ஆமாம் எனக்கு சுய நினைவு இருக்குது, நான் சொன்னது எல்லாமே பொய் தான், இப்போ உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு முரளி கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது எல்லாருக்குமே. ஏய் உனக்கு அறிவே கிடையாதா, எதுக்காகடா எங்கள் அக்காவை ஏமாத்தணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அஞ்சலின்ற அந்த பிரம்மாஸ்திரம் அது ஒன்று போதும், அது ஒன்று என் கையில் இருந்தாலே உங்களால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, என்னை நிரூபிக்கவே முடியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ கெட்டவன் நீ தப்பானவன் சொல்லிட்டு கண்டிப்பாக எங்கள் அக்கா கிட்ட நான் நிரூபிப்பேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இப்போவே இப்போவே நேரடியாக களத்தில் நம்ம இறங்கிட்டோம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாருங்கள், என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன். என் வாயிலேருந்து உங்களால் உண்மையை வர வைக்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே ராகவ் எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணுறான் இவன், இப்படி ஒரு பிளான் போட்டு போகிறான், இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அனு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம கிட்ட சவால் விட்டுட்டு போகிறான், நேராகவே பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாருமே சேர்ந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருந்து தான் காய் நகர்த்தணும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ணிட முடியாது. இவன் டைரெக்டாக ஆமான்னு ஒத்துக்கிட்டு போயிருக்கான். இவன் பண்ணுற எல்லா விஷயமும் இனிமேல் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு, பயங்கரமாக சந்தோஷத்தோட போகிறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க, என்ன அவங்க நாலு பேரும் உன்னை சேர்ந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போய் பேசின மாதிரி இருக்குது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமா அத்தை, என்னை கூட்டிகிட்டு போய் கார்டனில் நாலு பேருமே கேட்டாங்க, இங்கே பாரு நீ நடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஐயோ உண்மையை ஏதாவது சொல்லிட்டியா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமா அத்தை, நான் உண்மையை சொல்லிட்டேன். ஆமா நான் நடிக்கிறேன் தான், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எதுக்காக இப்படி அவசரப்பட்டு உண்மையை சொன்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த சந்திராவை வர வச்சு என்னை மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு என்னை எப்படி கடுப்பேற்றினாங்க நீங்கள் பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாங்க. சரி அவங்க சொன்னாங்க ஓகே, நீ எதுக்காக இப்போ உண்மையை ஒத்துக்கிட்ட? இப்போ நாலு பேருமே சேர்ந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ண முடியும்? அவங்க கண்டிப்பாக பிளான் பண்ணி அடுத்தடுத்து எல்லாமே உனக்கு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நீ என்ன பண்ண போற அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. எனக்கும் புரியுது அத்தை, எனக்கும் எல்லாமே புரியுது, ஆனால் என்னால் தாங்க முடியல, இப்போ நான் உண்மையை ஒத்துக்கிட்டேன், இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி உனக்கு அபி வேணும்னு சொல்லிட்டேன், இப்போ அபி கிட்டேயே எனக்கு சுயநினைவு இருக்குன்னு சொல்லிட்டேன், இப்போ எப்படி நீ அபியை வந்துட்டு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை அதெல்லாம் சாதாரண விஷயம், இந்த ராகவும் அபி ரெண்டு பேரும் பிரிச்சாலே போதும், அபி மனசை நான் ஈஸியாக பேசி மாற்றி கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும் அத்தை, எல்லாமே நடக்கும், அடுத்தது என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, உன் பக்கம் இப்போ இருக்கிறது அஞ்சலி மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று போதும் அத்தை, அந்த பிரம்மாஸ்திரம் ஒன்று போதும், அது மட்டும் என் கையில் இருந்தால் எல்லாரையும் எல்லாரையும் சாச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி.
சரி பாரு, இனி என்னென்ன நடக்க போதோ. ஆனால் இந்த வீட்டில் இனிமே நடக்கிற ஒரு ஒரு விஷயமும் நல்ல ஒரு ஒரு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, நல்லா எதிர்பாருங்க, எல்லாமே அப்படி தான் நடக்கும். அவங்க ஒரு பிளான் போடுவாங்க, நான் ஒரு பிளான் போடுவேன். கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்கன்றத நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஐயோ என்ன இவன் இப்படி பண்ணி வச்சிருக்கான், இவனை பார்த்தாலே டென்ஷனாக இருக்குது, எதுக்காக போயிட்டு இப்போ உண்மையை சொன்னா, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சுந்தரி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கான். ஏற்கனவே உண்மையை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சந்திராவை கூட்டிகிட்டு வந்து அபி பண்ண எல்லா கூத்தையும் பார்த்தான். அப்போ கூட இவன் திருந்தவே இல்லை, உண்மையை போய் சொல்லிட்டு வந்திருக்கான். இனிமேல் என்ன நடக்க போதோ தெரியலையே, ஒரு நாளைக்கு ஒரு கூத்து போக போகுது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. சந்திரா கிட்ட அபி வந்து பேசுகிறாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் நல்லா நடிச்சிங்கக்கா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்லிட்ட, நான் நல்லா தான் நடித்தேன், ஆனால் இப்படி நீ நினச்சது நடக்கலையே அபி அப்படின்னு சந்திரா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, அவன் சரியான கிரிமினலாக இருப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. ஆமாக்கா, அவன் கெட்டவன் தான், அவன் எல்லாரையும் ஏமாத்துறவன் தான், இப்போ கூட அஞ்சலி அக்காவை பொய் சொல்லி தான் அவன் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எனக்கும் நல்லா தெரியுது அபி, ஆனால் அவன் இவ்வளோ பிளான் போடுவான்னு யாருக்கு தெரியும்? அப்படியே செவுத்துல இடிச்சுக்கிறான், ஓடுறான், ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்கிறான், ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொல்கிறான். ஐயோ பாப்பாவா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியுது இல்லக்கா, எப்படி அது உண்மையை நிரூபிக்கணும். அஞ்சலி அக்கா பாவம், அவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க, இவன் கெட்டவனு தெரிஞ்சா அஞ்சலி அக்கா தாங்கவே மாட்டாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது அபி, இனிமேல் நீ என்ன பண்ண போறியோ தெரியல, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்க போகிறாங்க. என்ன அபி பணம்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சந்திராக்கா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அபி, நீ பார்த்துக்கோ, நான் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அபி. எப்படி நிரூபிக்கிறது, டைம் வேறு நமக்கு இல்லை, இருக்கிறது ரெண்டே ரெண்டு மாதம் தான், அதுக்குள்ளே குழந்தை பிறக்க போகுது. எப்படியாவது அவன் கெட்டவன் நிரூபித்தா மட்டும்தான் அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அஞ்சலி அக்காவை அவன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவன் என்ன விஷயத்த நினைக்கிறானோ அதை அடைஞ்சே தீருவான் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அனு. எல்லாருமே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே பேசுகிறாங்க. எப்படிம்மா இருக்க, அபி எப்படி இருக்கா எல்லாமே கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சொல்லுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. இங்கே முரளி இருக்கார்ல? ஆமாம் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொ கேட்குறாரு. இல்லை அவருக்கு சுயநினைவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே உங்கள் அப்பா அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னம்மா சொல்கிற, அவனுக்கு சுயநினைவு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம், அவன் ஏதோ ஒரு செவத்தில் முட்டிக்கிட்டு சுயநினைவு வந்துடுச்சுன்னு சொல்கிறான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை கேட்குறாங்க. கொடு ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பேசுகிறாங்க. யாருக்குமா சுயநினைவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முரளிக்கு தான். அவனுக்கா, அவனுக்கா அந்த ஃப்ராடுக்கா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. அப்போ அபி எல்லாம் ஞாபகம் இருக்காமா? அதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இருக்குன்னு அவன் சொல்ல மாட்டான். ஆனால் சுயநினைவு எனக்கு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் சேர்த்து ஏமாத்திட்டான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க.
நான் வரேம்மா, நாங்கள் மூணு பேரும் கிளம்பி வந்து அவனை கண்டிப்பாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க, அவன் எப்படியாப்பட்ட ஃப்ராடாக இருப்பான், அவனுக்கு சுயநினைவு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கான். அவனை இனிமேல் விடவே கூடாது, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை அவன் அழிக்கணும்னு நினச்சான்ல, அவனுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி ஆளுங்க தான் உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க, பாவம் அந்த அஞ்சலி, அந்த அஞ்சலியை போய் இவன் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அவனை நேரில் போய் ஒரு வாட்டியாவது நான் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா நான் டென்ஷன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபியோட அத்தை. போகலாங்க்கா போகலாம், கொஞ்சம் பொறுமையாக இரு, உனக்கு என்னக்கா இவ்வளோ கோவம் வருது, இந்த கோவத்தெல்லாம் போய் நீ அங்கே காமிக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பொண்ணுங்க அங்கே வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. இங்கே பாரு சிவராமா, நான் எதுவும் பண்ண மாட்டேன், அவன் தான் ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொல்கிறான்ல, நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா போகலாம் போகலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அவனை அவன் கையில் மாட்டினா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவான், ஒரு வழி பண்ணாமல் அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இவ்வளோ கோவத்தோடு அங்கே போகக்கூடாது, அங்கே லக்ஷ்மி அம்மா எல்லாருமே இருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது கேட்டால் அங்கே பிரச்சனை வந்துடும், கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவுமே பேசாதீங்க, நம்ம உண்மையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. அது எப்படி வந்துடுவேன், அவனை விட்டுருவானா, அவனை ஒரு வழி பண்ணாமல் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு வராங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து அபியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டி எல்லாருமே சேர்ந்து உட்கார வைக்கிறாங்க. ஏதாவது தண்ணி இருந்தால் எடுத்துகிட்டு வா போமா அப்படின்னு சொல்கிறாங்க. அபியும் போய் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எப்படிம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. இல்லை அவருக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்ல அனு ஃபோன் பண்ணி சொன்னான், அதனால தான் நான் பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், எங்கள் மாப்பிள்ளைக்கு இப்போ சுயநினைவு எல்லாமே வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அதை கேட்டோடனே ஆண்டாளத்துக்கு அப்படியே கோவமாக வருது. முரளியை பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. டேய் உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சா, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் வீட்டு பொண்ணை ஏமாற்றணும்னு நினச்சிருப்ப, உனக்கு இருக்குடா, நீ என்கிட்ட மாட்டாமலே போயிடுவேன், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆண்டாளத்தை முறைக்கிறாங்க. ஆண்டாளத்தை முறைக்கிறத அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு யோசிக்கிறாரு, ஐயோ இந்த அம்மா என்ன இப்படி பார்க்குது, இது நம்மளை ஒரு வழி பண்ணாமல் விடாதே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்டு வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருக்கு குணமானதை நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. ஆண்டாளத்தை எழுந்து போயிட்டு அப்படியே அந்த டம்ளரை வைக்கிற மாதிரி போயிட்டு முரளி கிட்ட நிற்கிறாங்க. என்ன உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சா, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஆண்டாளத்தை கேட்குறாங்க. ஐயோ இந்த அம்மா இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கே, ஐயோ கடவுளை இதுக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன முழிக்கிற, என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா, அபிய ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லையே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எதுக்காக, உங்களை தெரியும் இப்போது தெரியும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. டேய் நீ நல்லா நடிக்கிற, ஆனால் நீங்கள் என்கிட்ட மாட்டாமலையா போயிடுவ, எனக்கு ஒரு நேரம் வரும், அன்னைக்கு உனக்கு இருக்கு, என்ன என் வீட்டு பொண்ணுக்கு துரோகம் நினச்சிருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆண்டாளத்துக்கு அப்படியே கோவமாக வருது. உன்னை அப்படியே கொன்னுடலாம் போல இருக்கு, ஆனால் எல்லாரும் இங்கே இருக்காங்க, என்னால் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நீ வா, எப்பயாவது எங்கள் வீட்டுக்கு வருவல்ல, உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை அப்படியே முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து வந்து உட்கார்றாங்க. நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம், அவருக்கு உடம்பு சரியானதுனால ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மூணு பேருமே சேர்ந்து. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வந்த உடனே கிளம்பிடுறீங்க, எப்போவுமே வந்தால் உடனே போகாதீங்க, இருந்துட்டு சாப்பிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அங்கே நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கே தெரியும்ல, எல்லாமே அப்படியே போட்டது போட்டதாகவே இருக்குது, நாங்கள் வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அபியோட அம்மா. சரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்து மூணு பேருமே அப்படியே போகிறாங்க. போகும்போது அபிக்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு அவனுக்கு ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொன்னேன், உன்னை ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க அத்தை. அவன் எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறான், அவன் நடிக்கிறான், அவன் அஞ்சலி அக்காவை பிளான் பண்ணி அவன் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவனுக்கு அவனுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல அபி, அவன் எப்பயாவது நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, அவன் வீட்டுக்கு வந்தோடனே அவனை அப்படியே என்னை ஏதாவது ஒன்று பண்ணுறேன், அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது எனக்கு அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. சரி சரி அந்த கோவத்தை அப்படியே வச்சுட்டே இருங்க, அவன் என்னைக்காவது கண்டிப்பாக நம்மக்கிட்ட மாட்டுவான், மாட்டாமலாம் அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. இப்போ அடுத்து இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் எது வேணால் பண்ணுவான் அபி, நாம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான்.